எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு அறுவடை. என்னென்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் பறிக்க போகிறோங்க. அதாவது கத்திரிக்காய் கொஸ்து செய்கிறதுக்கு கொஞ்சம் நிறைய கத்திரிக்காய் பறிக்க போகிறேன். அதனால் பார்த்தீங்கன்னா பெரிய நாட்டு கத்திரிக்காய் ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது இந்த வரி கத்திரிக்காய். வரி கத்திரிக்காயிலே இது வந்து பெரிய கத்திரிக்காய்ங்க. வரி கத்திரிக்காயில் ரெண்டு வெரைட்டி இருக்குது நம்ம வீட்டில். வயலட் ஒன்று, பச்சை ஒன்று. பச்சை வந்து பெரிய சைஸு, வயலட் வந்து சின்ன சைஸு. அதுக்கப்புறம் இந்த பெரிய கத்திரிக்காய் நாட்டு கத்திரிக்காய்ங்க. ஏன்னா இன்றைக்கி கத்திரிக்காய் கொஞ்சம் கூடவே பறிக்கணும். சாம்பாருக்குன்னா 2-3 பறிச்சிருவேன். காரக்குழம்பு வச்சாலும் 2-3 போதும். அதுவும் வந்துட்டு மற்ற காய் கூட சேர்த்து சமைக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு கத்திரிக்காய் 2 கத்திரிக்காய் போதுங்க. பெரிய பெரிய கத்திரிக்காய் அது. அதனால் எப்பயும் 1-2 தான் பறிப்பேன் குழம்புக்கெலாம். இது பார்த்திங்கன்னா இன்றைக்கி கத்திரிக்காய் கொஸ்து வைக்கிறதாக பார்த்திங்கன்னா நிறைய பறிக்க போகிறேன். அதுக்கப்புறம் இந்த வரி கத்திரிக்காய் பாருங்கள், சூப்பராக வந்துட்டு நல்லா இது வந்துட்டு வயலட் வரி கத்திரிக்காய், அதனால் இதுவும் அழகாக காய்ச்சிருக்கு.
அடுத்து பார்த்திங்கன்னா இந்த நீட்டு வயலட் கத்திரிக்காங்க. இது ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ தான் காய்ச்சிருக்குதுங்க.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா
இது நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். பிஞ்சியான கத்திரிக்காய்ங்க. இது ஃபஸ்ட்டு கத்திரிக்காய் புது செடியில் வந்துட்டு இது ஃபஸ்ட்டு காய் இப்போ காய்ச்சிருக்குது. புதுசாக வச்ச செடி தாங்க. அதையும் சேர்த்து அறுவடை பண்ணிக்கலாம். கொசுக்கு வந்து இதுவும் சூப்பராக இருக்குங்க. ஏன்னா பிஞ்சு கத்திரிக்காயாக இருக்கு இல்லைங்களா. அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழித்து இந்த சிகப்பு கலர் பர்மன் வெண்டை காய்ச்சிருக்குங்க. இது பிஞ்சு தான், ரொம்ப பெருசாக நீட்டாக வரும். பட் ஒரு காய் இருக்கிறதால இந்த காய் கூட சேர்த்து அறுவடை பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அதை இப்பயே பறிச்சிட்டோம். அது ஒன்றும் முத்தி வேஸ்ட்டு தானுங்களா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த நாட்டு பிஞ்சு, நாட்டு வெரைட்டி கத்திரிக்காய் இது. இதுவும் பார்த்திங்கன்னா பிஞ்சு கத்திரிக்காய். இது நல்லாயிருக்கும். சின்ன சின்ன கத்திரிக்காய் தான் காய்க்கும். இது பார்த்திங்கன்னா ஆனால் நிறையா காய்க்குங்க. அது மாட்டுக்கும் ஒரு செடியில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு முறையும் பார்த்திங்கன்னா 2, 3, 4, 5ன்னு சொல்லிட்டு நிறைய பறிச்சுட்டு தான் இருக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு அழகான பன்னீர் ரோஸ் சூப்பராக பூத்துருப்பாங்க. இலையோடு கட் பண்ணியாச்சு, கொத்தாக வந்துருச்சு. இது பாருங்க, சூப்பராக இருக்கு இல்லைங்களா. என்ன தான் பூ பறித்தாலும் நம்ம பன்னீர் ரோஸ் வைக்கும்போது தனி சந்தோஷம் தாங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி நான் அறுவடை பண்ணேன் பார்த்தீங்களா கத்திரிக்காய், ஒரே ஒரு ரெட் கலர் வெண்டைக்காய், அழகான பன்னீர் ரோஸ். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை எப்பவும் சப்போர்ட் பண்ணுங்கள்.